வணக்கம், நான் தேவா. ஒரு விஷயம் தொடர்பாக ஈர்ப்பு விதி பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். அதற்கு எதிரான வேறு ஒரு செயல் என்னை இழுக்கிறது. நம்ம மனசுடைய விஷயங்கள் தான் அது எல்லாமே. நாம் என்ன மாதிரியான சிந்தனைகளை வச்சுருக்கோம், என்ன மாதிரி அதுக்கான உணர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இது எல்லாத்துக்குமே காரணம். இப்போ நமக்குள்ளே என்ன இருக்குது, அதாவது ஒரு தெளிவான அமைதி அப்படிங்கிறது மனசுக்குள்ளே இல்லை அப்படின்னா, நீங்கள் ஒரு நோக்கத்தில் ஒரு டைரெக்ஷனில் போய்கிட்டு இருக்கும்போது உங்கள் மனசு அது சார்ந்து இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களையும் கொஞ்சம் சேர்த்தே கிரியேட் பண்ணும். அப்படி கிரியேட் பண்ணும்போது ஏற்படுற சூழ்நிலைகளால் நாம் சில நேரங்களில் தடுமாற்றங்களை அனுபவிக்கலாம். ஆனால் அதே மாதிரி சில நேரங்களில் நாம் எதை நோக்கி போகிறோமோ அது சார்ந்த எந்த ஒரு புரிதலோ இல்லை அதை எப்படி வழி நடத்தணும், எப்படி வந்து கையாளணுங்கிறத பற்றின எந்த ஒரு தெளிவும் இல்லாதப்போ, ஏன்னா சில விஷயங்களை நம்ம புதுசாக உருவாக்குவோம், அதை பற்றி நமக்கு நிறைய தெரிஞ்சிருக்காது. அப்போ அதனால் ஏற்படக்கூடிய தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் தவறில்லை. நாம் தொடர்ந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். ஈர்ப்பு விதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன நடந்தாலும் அதை வந்து நீங்கள் மனசார ஏற்றுக்கிட்டு நீங்கள் எதை மனசில் நினச்சிருக்கீங்களோ அந்த விஷயத்தை நோக்கி முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் குருட்டுத்தனமாக அதை அவாய்ட் பண்ணாமல் மேபி பிரபஞ்சம் வந்து நமக்கு ஒரு சில விஷயங்களை வழிகாட்டுது அப்படிங்கிற ஒரு உணர்வோடு நாம் அந்த விஷயத்தை செய்யலாம். இதனால நமக்கு என்ன ஆகும்னா, நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணால் பிரபஞ்சம் நமக்கு அந்த விஷயத்தை எடுத்து கொடுக்கும். இந்த விஷயத்தை நீ மறந்துட்ட, இல்லை இதில் வந்து நீ ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கணும், அந்த தெளிவு மூலமாக தான் நீ அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு அது தொடர்ந்து நமக்கு வழிகாட்டுதலையும் நடத்தும். அப்போது நம்ம வெறுமனே எதிர் எதிர்மறையான சூழல்களை வந்து நம்மளை முட்டுக்கட்டையாக பார்க்காம அதில் ஏதாவது விஷயம் இருக்கா, நம்ம அதுக்கடுத்து மூமெண்ட் பண்ணி போக முடியுமா, அது ஒரு வேளை நம்மளை அடுத்த கட்டத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் இதெல்லாம் நடத்துதா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது உண்மையிலேயே எதிரான விஷயமா தெரியாது. ஏன்னா இங்கே உண்மையிலேயே நேர்மறையான எதிர்மறையான சூழல்கள்னு எதுவும் கிடையாது. சூழல்கள் மட்டும்தான். நேர்மறையும் எதிர்மறையும் நாம் பார்க்குற பார்வையில் மட்டும்தான் இருக்குது. நல்லது.